ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. கரூர் குணா ஃபார்முங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்குறோன்னா விற்பனைக்கு வந்து மூணு பதிவு பார்க்குறேங்க. ஒரு HF கிடாரி, ரெண்டு ஜெர்சி கிடாரிங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறதுனா விற்பனைக்கு HF கிடாரிங்க. தலையத்து கிடாரி, ரெண்டு பல் கிடாரிங்க, ஒம்பது மாதம் சினை. அதிகபட்சம் ஒரு வாரத்துக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. கிடேரி நல்லா தரமான கிடேரி, நல்ல ஜாதி கூறான கிடேரி, நல்லா வம்சமான கிடேரி. கொம்பு நல்லா ஆஸ் கொம்பில் இருக்குதுங்க. வெள்ளை கொம்பு அமைப்பு விழுந்துருக்குது, நல்லா ஆஸ் கொம்பில் இருக்குதுங்க. நெத்தியில் ஸ்டார் இருக்குதுங்க. கிடேரி நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது. கருப்பு வெள்ளையில் கலந்து மடி நல்லா வெள்ளை ரோஸ் கலம் ரோஸ் காம்பு விழுந்துருக்குதுங்க. நாலு காம்புகள் தெளிவாக இருக்குது. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. ரெண்டே பல்லுங்க, ஆனால் ஆறு பல் பால் பல் இருக்குது. ரெண்டாம் நேற்று மூணாம் நேற்றுலேருந்து பல்லே சேருங்க. கிடேரி நல்லா போகிற ஏத்தமான கிடேரி, பின் விலாசம் நல்ல விலாசங்க, நல்ல தெளிவான கிடேரி. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. நாலு காம்புகள் தெளிவாக இருக்குது. நாலு காம்பு ஈத்து மாட்டு கூட அந்தளவுக்கு காம்பு வரிசை இருக்காது, அந்தளவுக்கு நல்ல காம்பு வரிசை இருக்குது. முளத்துக்கு ஒரு காம்பு, நல்லா காம்பு லென்த்தாக இருக்குதுங்க. கறக்கிறதுக்கு பூ மாதிரி இருக்கும். நல்லா தம்பூர் பெருந்த மரம் வருங்க. பால் நரம்பு தர தெளிவாக இருக்குது. கிடையாது நல்லா நைஸ் இருக்குது. குறைஞ்சபட்சம் அந்த கிடையாது தலையத்துலேயே பார்த்தீங்கன்னா முறையான சாப்பிடலாம் அப்படின்னா ஒரு பதிமூணுலேருந்து பதினஞ்சு லிட்டர் பால் வரைக்கும் தாடாத்தி எதிர்பார்க்கலாங்க. பதிமூணுலேருந்து பதினஞ்சு லிட்டர் தாடாத்தி எதிர்பார்க்கலாம். அந்தளவுக்கு மடிச்சட்டு இருக்குதுங்க. ஜாதி பூர் இருக்குது, ஜாதி ஜாதி கூர் இருக்குதுங்க, வம்சம் இருக்குது. தெளிவான கிடையாதுங்க. கிடையில வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. இந்த கிடையாரி தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடையாரியோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், அதை பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு ஜெர்சி ஜெர்சி மாடுங்க. ஜெர்சியில் செவலை மறைங்க, செவலை சட்டைன்னு சொல்லுவாங்க, செவலை மறைங்க. இரண்டாம் ஈத்துங்க. இரண்டாம் ஈத்து ஆறு பல் கிடாரி. இரண்டாம் ஈத்து ஆறு பல்லுங்க. கிடாரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. எட்டு பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. கிடையாது நல்ல நீளம் உயரம் நல்ல பெருவெட்டில் இருக்குது. நல்ல நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது. நல்ல சட்டையில் நல்ல கலர் பேட்சில் நல்ல செவலை மறையில் நல்ல பேட்சில் நல்ல பேட்சுங்க. நல்லா மடிச்சிட்டு இருக்குது. பால் நிரம்பு தர தெளிவாக இருக்குது. நாலு காம்புகள் தெளிவாக இருக்குது. நல்லா போகிறவை ஏத்தமான கிடாரி. பின் விலாசம் நல்லா விலாசங்க. மடிச்சட்டு நல்லா அடைச்ச மடிச்சட்டுங்க. உள்மடி மாடு நல்லா அடைச்ச மடிச்சட்டுங்க. தலையத்துலேயே பார்த்தீங்கன்னா ஏழு ஆறு பதிமூணு லிட்டர் பால் கறந்துன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாம் நேற்றுங்க. இப்போ நான் முறையானபடி பதினஞ்சு லிட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். பதினஞ்சு லிட்டர் வரைக்கும் கூட பதிமூணு லிட்டர் பால் கேரண்டி. அவங்க சொன்ன பால் கேரண்டியாக வரும். பதிமூணு லிட்டர் ஏழு ஆறு பதிமூணு லிட்டர் பால் கேரண்டியாக வருங்க. கிடையாது அந்தளவுக்கு ஜாதி பொறுப்பு இருக்குது. மூணு கலர் இருக்குதுங்க. கருப்பு, செவலை, மய செவலை, வெள்ளை, மூணு மூணு நேரம் இருக்குது. மூணு நேரம் கொண்ட மாடு நல்லா கறவை திறன் வரும்னு சொல்லுவாங்க. தெளிவான கிடையாதுங்க. கிடையில வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. கிடையாது அடர் தீவனம் தாழை தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. இந்த கிடேரி தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் மூன்றாவதாக பார்க்குறேன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடையாதுங்க. விற்பனைக்கு ஜெர்சி கிடையாது, தலையத்து கிடையாதுங்க. ஜெர்சியில் செம்பூத்து காய் மாதிரி கொஞ்சம் செ செவலையில் கற்கடிச்ச மாதிரி இருக்கும். தலையத்து கிடாரி, ரெண்டு பல் கிடாரிங்க. ஒன்பது மாதம் செனை. நல்லா ஆஸ் கொம்பில் இருக்குதுங்க. நல்ல பைச்சட்டு இருக்குதுங்க. நாலு காம்புகள் தெளிவாக இருக்குது. நல்ல பைச்சட்டில் இருக்குதுங்க. கிடாரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. எந்த குறைபாடும் இல்லைங்க. எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. அடர் தீவனம் தாழி தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. கிடையாது நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது. குறைஞ்சபட்சம் அந்த கடையில் ஒரு அஞ்சு நாள் ஒம்பது லிட்டர் பால் கேரண்டி எதிர்பார்க்கலாங்க. முறையானபடி சப்ளை பண்ணிங்கன்னா அஞ்சு நாள் ஒம்பது லிட்டர் பால் தே கேரண்டியாக கறக்கலாங்க. அந்தளவுக்கு மடிச்சிட்டு இருக்குது, நைஸ் இருக்குது, பால் நரம்பு தர தெளிவாக இருக்குதுங்க. இந்த கிடேரி தேர்வு செய்கிறவர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி மூணாயிரரூவா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோ அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாம். குறைஞ்சபட்சம் ரெகுலராக நம்மகிட்ட ஏற்கனவே ரெகுலராக பத்து மாடு இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் எப்போ வேணாலும் காலையில் பண்ணைக்கு காலையில் ஒரு ஆறுலேருந்து சாயந்தரம் ஆறுக்குள்ளே வந்து எப்போ எந்த மாடுகள் கன்றுகள் வேணாலும் பார்த்து எடுத்து தேர்வு செஞ்சுக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். கரூர் குணா ஃபார்முக்கு ஆதரவுடுங்க. ஆதரவு.